ஐயோ டைம் ஆயிடுச்சு போலயே, இவர் வேற சீக்கிரமா கிளம்பிட்டு இருக்காரு. ஏங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ரெடி ஆயிரும், சாப்பிட்டு போங்க சரிங்களா? உங்களுக்காக ஆசை ஆசையா பண்ணிட்டு இருக்குங்க கிரில் சிக்கன். என்னது கிரில் சிக்கனா? காலையில எழுந்து செய்ய ஆரம்பிச்சியா? சரிம்மா, இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம். ஏங்க ஆஃபீஸ்க்கு டைம் ஆகல, பொறுமையாக சாப்பிட்டு போங்க. அவசரப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கிளம்பிடாதீங்க, அப்புறம் நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். ஏமா ஏமா போதும்மா, உன் லவ்வெல்லாம் கொட்டி இங்கே ஃபுல்லாக தண்ணியால நிரப்பிடாத, அப்புறம் நாங்கள் நீச்சல் அடிச்சுட்டு தான் போகணும். டேய் உனக்கு ஸ்கூல் லீவ் விட்டு தான் விட்டாங்க, வாய் ரொம்ப ஆயிடுச்சுடா. இரு இரு, ஸ்கூல் ரீ ஓப்பன் பண்ணட்டும், அப்போ நான் பார்த்துக்கிறேன். உங்கள் மிஸ் கிட்ட வந்து சொல்கிறேன். ஏங்க ஒன்றும் விடாமல் எல்லாம் சாப்பிட்டு தான் போகணும். இன்னைக்கு ஒரு நாள் பர்மிஷன் போட்டு போங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. சரி சரி, நான் சாப்பிட்டு போகிறேன் சரியா? நீ ஒன்றும் ஃபீல் பண்ணிக்காத. சரிம்மா, அப்போ நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன், வீட்டை பார்த்துக்க. அவன் வெளியில் போய் விளாண்டு விளாண்டுட்டு வந்தாலும் திட்டாத சரியா? ஆ லீவு நாள் தானே, கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வரட்டும், நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். ஆ சரிங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க. லஞ்ச் கட்டி வச்சிருக்கேன், மிச்சம் வைக்காம சாப்பிட்ருங்க சரியா? என்ன ப்ரொஃபஸர் சார் எப்படி இருக்கீங்க? கேள்விப்பட்டேன் இந்த வீட்டில் நீங்கள் ப்ரொஃபஸராக இருக்கீங்க, காலேஜில் போயிட்டு எல்லாருக்கும் பாடம் எடுப்பீங்கன்ட்டு. நான் பக்கத்து வீட்டுக்கு குடி வந்திருக்கேன். என் பேர் மலர். ஹாய் மலர், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தீங்க? உங்களை பார்த்தா கேரளா மாதிரி இருக்கே. ஐயோ சார், நீங்கள் பெரிய இன்டெலிஜென்ட் தான். ப்ரொஃபஸர்னு சும்மாவா சொல்கிறாங்க? எப்படி கண்டுபிடிச்சிங்க நான் கேரளான்ட்டு? ஐயோ மலர், நீங்கள் வேற. எனக்கு ஃபேஸ் அஸ்ட்ராலஜிலாம் தெரியும், தெரியுமா உங்களுக்கு? நான் ஃபேஸை வச்சு கண்டுபிடிச்சிருவேன், எந்த ஊர், அவங்க ஃப்யூச்சர் என்ன, எல்லாமே நான் கரெக்டாக சொல்லிடுவேன். என்னங்க? ஐயோ உண்மையாவா? இப்போ என் ஃபேஸை பார்த்து சொல்லுங்கள் பார்ப்போம், எனக்கு என்ன ஃப்யூச்சர் இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்ட்டு. மலர், நீங்கள் ரெண்டு ஃப்ரூட்ஸ் பறிக்கணும்னு தானே கேட்டீங்க, பறிச்சிட்டிங்களா? நீங்கள் கிளம்புங்க, அவருக்கு வந்து காலேஜுக்கு டைம் ஆகுது. ஆ சரிக்கா. ப்ரொஃபஸர் சார், நம்ம அப்புறம் பேசலாம், பாய். ஏய் கூறுகட்ட மனுஷா, ஆ அப்போ உள்ள உட்காந்து சாப்பிட்டு போங்கன்னு சொன்னதுக்கு அந்த குதி குதிச்சா டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு இப்போ உட்காந்து மலர் மலர் அப்படின்னு பேசிட்டு இருக்க. ஹலோ my dear wife, <laughs> நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. அவங்க என்ன நல்லா விசாரிச்சாங்க, நான் பதிலுக்கு நல்லா நல்லா விசாரிச்சேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. மூஞ்சி அப்படி வச்சுக்காதீங்க, நம்ம ஈவினிங் மீட் பண்ணலாம். எனக்கு இப்போ காலேஜ் டைம் ஆகுது, பாய். ம் எங்கள் அப்பா எனக்குன்னு ஒன்று கட்டி வச்சான் பார், என்னை தவிர எல்லாத்தையும் ரசிக்கிறான். Hi students, good morning. So இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மண்டே. ஸோ மார்னிங்கே நான் கிளாஸ் எடுக்க விரும்பலை. நம்ம லாஸ்ட் வீக் பண்ண அந்த பிஓஎம் அதை பற்றி நம்ம ஜஸ்ட் ஒரு ரிவைஸ் பண்ணலாம். நீங்கள் அப்படியே கோ த்ரூ பண்ணுங்கள், நான் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுறேன். Please carry on.
ஏய் கவிதா, சேரை பாரேன், நல்ல கேரக்டராகவும் இருக்காரு, ஆள் பார்க்க ஸ்மார்ட்டாகவும் இருக்காரு, மேரிட் மாதிரியே தெரிலடி. ம் எங்கள் வீட்டில் பையன் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இவரை மாதிரி தான் பார்க்கணும்னு நான் சொல்லி வச்சுருக்கேன். நீ வேற, அதெல்லாம் பார்த்து நம்பாத, நானும் அப்படிதான் இருந்தேன்.
அப்புறம் தான் தெரிஞ்சது இவரோட உண்மையான சுயரூபம். இவர் எப்படின்றத நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். கிளாஸ் முடிஞ்சோடனே ஸ்டாஃப் ரூமில் அவர் தனியாக தான் இருப்பார். அப்போ போயிட்டு டவுட்டுன்ற மாதிரி போய் பார்ப்போம். அப்போ என்னெல்லாம் பேசுகிறாரு நீயே பாரு. சார், அப்பதை வச்சு ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்கு, உங்களுக்கு கேட்கலையா? ஒன்று அதை மியூட் போடுங்க, இல்லை வந்து எடுத்து அட்டன் பண்ணி பேசுங்க சார். எங்களுக்கு டிஸ்ட்ராக்ட் ஆகுதுல்ல.
ஓ சரி சரி. இல்லைம்மா அது ஒன்றும் இல்லை, வீட்டில் இருந்தால் கால் பண்ணிகிட்ருக்கா. அவளுக்கு தெரியும் நான் இந்த டைமில் கிளாஸில் இருப்பேன்ட்டு. எதுக்கு கால் பண்ணுறான்னு தெரியல என் ஒய்ஃபு. சரி ஓகே, நான் பார்த்துக்கிறேம்மா. ஹலோ, என்னம்மா இந்த டைமில் கால் பண்ணியிருக்கேன்? நான் கிளாஸில் இருப்பேன்னு உனக்கு தெரியும்ல? தெரியும் தெரியும். ஐயா ஆ கூறுகட்ட மனுஷா, நான் உன்னை நம்பி தானே நான் உன் கூட வந்தேன். என்னடானா அந்த காலையில் பழ பறிக்க வந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு இப்படி சொல்லி ஊத்துறேன். அவள் கேரளாலேருந்து வந்தானே ஆந்திராலேருந்து வந்தா உனக்கு என்ன? ஆ எனக்கு அதுவே மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கே, என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. இதில் ஃபோன் பண்ணால் எடுக்க வர மாட்டேன்.
சார், அண்ணியை பொறுமையாக பேச சொல்லுங்க சார், எங்கள் எல்லாருக்குமே கேட்குது.
எதை அண்ணியா? இரு உன்னை வந்து வச்சுக்கிறேன். ஐயோ ஸ்டூடெண்ட்டு கூட விட்டு வைக்க மாட்டான் போலயே, அங்கேயே ஏதோ பிள்ளைய வச்சுக்கிறேன்னு சொல்கிறானே. நான் எங்கள் ஆத்தா வீட்டுக்கே போகிறேன், நீ போன வை. ஆ ஸ்டூடெண்ட், உங்களுக்கு கிளாஸ் முடிஞ்சிருச்சு. ஏதாவது டவுட்னா நீங்கள் ஸ்டாஃப் ரூமில் வந்து பாருங்கள். ஆ ஓகே. ஆ ஆ
என்ன சார் ஓட்டமாக ஓடிட்டாரு? ஆ, நீ கேட்கணும்னு சொன்னல, இப்பயே உனக்கு பாதி தெரிஞ்சிருக்கும். சார் வரும்போது ஏதோ சம்பவத்தை பண்ணிட்டு தான் வந்திருக்காரு போல. வா வா, ஸ்டாஃப் ரூமில் போய் பார்ப்போம்.
ஓ வாங்க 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 வாங்க. கவிதா மேரி கரெக்டா? ம் என்ன கவிதா, முந்தைய விட இப்போ கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி தெரியுது. அதாவது தினைக்கும் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வாக்கிங் போனாலே போதும், உடம்பை சிக்குன்னு வச்சுக்கலாம். மெயின்டைன் பண்ணிக்கோ.
ஏய் கவிதா, நீ சொன்னது கரெக்டு தான்லே. என்ன இவரு அங்கே பார்த்தா அம்பி மாதிரி பேசினாரு, ஸ்டாஃப் ரூம்குள்ள வந்து ரெமோவா மாறிட்டாரே. ஆமாம் ஆமாம், இன்னும் பாரு வேடிக்கை எப்போ பாரு. எங்கே சார் அதெல்லாம் டைமே இல்லை சார். நீங்கள் தான் பார்த்தும் பார்க்காத மாதிரி போய்கிட்டே இருக்கிறீங்க.
அப்படிலாம் இல்லைம்மா, பார்த்துட்டு தான் போவேன், பார்க்காமலாம் போக மாட்டேன். சரி ஏதோ டவுட்டுன்னு சொன்னீங்களே, என்ன விஷயம் டக்குன்னு கேளுங்க.
இல்லை சார், என்ன டவுட்னா காலையிலே வீட்டில் சம்பவம் பண்ணிட்டீங்க போல். உங்கள் ஒய்ஃப் பயங்கரமாக திட்டினாங்கல்ல, என்ன சம்பவம்னு சொல்லுங்கள் சார்.
ரொம்ப முக்கியமான டவுட்டு. இந்த எபிசோடு ரிலீஸ் ஆகும், ரிலீஸ் ஆகும் போது பார்த்துக்குங்க.